உதகையை அடுத்த பெட்டையா லைன் பகுதியில் நேற்று இரவு வீசிய பலத்த சூறாவளி காற்றால் வீடுகளின் மீதும் கடைகளின் மீதும் ராட்சத மரம் வேரோடு சாய்ந்ததால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. நீலகிரி மாவட்டம் உதகை குந்தா தேசிய நெடுஞ்சாலையில் அடுத்தடுத்து சாய்ந்த 5 மரங்களால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் நேற்று முதல் பலத்த சூறாவளி காற்று வீசி வருவதால் ஆங்காங்கே மரங்கள் முறிந்து விழுந்தும் மண் சரிவும் ஏற்பட்டு வருகிறது. மேலும் பலத்த சூறாவளி காற்று வீசி வருவதால் மரங்கள் வீடுகளின் மீதும் மின்கம்பங்களின் மீதும் மின்கம்பிகள் மீதும் விழுந்துள்ளதால் உதகை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் உதகையை அடுத்த பெட்டையாலைன் பகுதியில் வீடு மற்றும் கடை மீது ராட்சத மரம் வேரோடு சாய்ந்துள்ளதால் பலத்த சேதம் அடைந்துள்ளது. மேலும் உதகை குந்தா நெடுஞ்சாலையில் சாலையின் குறுக்கே 5 மரங்கள் வேரோடு சாய்ந்ததால் சிறிது நேரம் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. உடனடியாக தீயணைப்புத் துறையினருக்கு தகவல் தெரிவித்ததன் அடிப்படையில் தீயணைப்புத் துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று மரங்களை அகற்றி போக்குவரத்தை சீர் செய்தனர். மேலும் குடியிருப்பு பகுதியில் சுற்றியுள்ள அபாயகரமான மரங்களை அகற்ற வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.